ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் ஓமப்பொடி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டாக பத்தே நிமிஷத்தில் அவ்வளோ சூப்பராக பண்ணி முடிச்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதை போல சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப ஒரு ஸ்பூன் ஓமத்தை நல்லா வறுத்துட்டு இதை போல ஒரு கப்ல சேர்த்து சூடான தண்ணியில ஒரு பத்து நிமிஷம் ஊறப்பட்டு வைங்களேன். பாருங்க, அதுக்கு பிறகு இதை போல வடிகட்டி அந்த தண்ணிய மாவுல சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதை போல சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. இப்ப இது போல நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்த பிறகு சூடான எண்ணெய ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்க, இதை போல மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு நல்லா லூஸா இதை போல இருக்கணுங்க. அப்பதான் புளியறதுக்கு ஈஸியா வரும். சரிங்களா? இப்ப இடியாப்பாச்சை எடுத்து நம்ம முறுக்கு குழாயில சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இதை போல சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மாவு இதுக்குள்ளார சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா சேர்த்துக்கோங்க, புளியிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்க, இதை போல சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்ப பேன்ல எண்ணெய் நல்லா சூடா இருக்குங்க. இப்ப அப்படியே புளிஞ்சிக்கோங்க. இதை போல நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ரவுண்டா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டுங்க. ரொம்ப ஹைல வச்சிடாதீங்க, கருகிடுங்க டக்குன்னு. லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டும். நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. பாருங்க, ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இதே போல் எல்லா மாவையும் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நம்ம ஒரு கப்பு மாவு தானே போட்டோம். பாருங்க, எவ்வளோ இது வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து எண்ணெயில போட்டு பொரிச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. அதுவும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா உடச்சி விடுங்க. சூப்பராக ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன். ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு போட்டோம். எவ்வளோது வந்திருக்கு பாருங்களேன். அஞ்சு சுத்து வந்திருக்குங்க எனக்கு. பாருங்க, சூப்பரா பவுல்ல ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை போல ஓமப்பொடி செஞ்சு இந்த தீபாவளிக்கு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.